நட்சத்திர கோயில்களில் நாம் இன்று காண இருப்பது அனுஷம் நட்சத்திரம். இருபத்தேழு நட்சத்திரங்களில் பதினேழாவதாக வருவது அனுஷம் ஆகும். இந்நட்சத்திரத்தில் உச்சம் அடையும் கிரகம் செவ்வாய். அதிதேவதை விஸ்வகர்மா. குணங்கள்: அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எந்த செயலையும் திருத்தமாக செய்வர். இவர்களின் பேச்சு எப்பொழுதும் கடுமையாகவே இருக்கும். தன்னை அண்டியவர்களுக்கு சிறிதளவும் கொடுக்க மாட்டார். எல்லோரையும் விட்டு விலகி தனியாக இருப்பர். எப்பொழுதும் தன் துன்பத்தையே பெரிதாக பேசிக்கொண்டிருப்பர். இவர்கள் பிறந்த தேசத்தின் எந்த பகுதியையும் நேசிக்கும் ஆர்வமுள்ளவர்களாக இருப்பர். அனுஷ நட்சத்திரக்காரர்கள் வழிபட வேண்டிய திருத்தலம் திருவிடைமருதூர் திருக்கோயிலில் உள்ள மூகாம்பிகை அம்மன். அருள்மிகு பெருநலமாமுல்லையம்மை உடனாய மகாலிங்க சுவாமி திருக்கோயில் திருவிடைமருதூர். தல வரலாறு: முற்காலத்தில் ஒரு நாள் அகத்திய முனிவர் இன்னும் பல முனிவர்களோடு இடைமருதூர் வந்து உமாதேவியை நினைத்து தவம் செய்தார். உமையும் முனிவருக்கு காட்சி தந்தார். முனிவர்கள் முறைப்படி இறைவியை வழிபட்டுவிட்டு இறைவனையும் காண வேண்டும் என்று கூற உமையம்மை முனிவர்களுக்காக இறைவனை அழைத்தும் இறைவன் தோன்றவில்லை. உடனே அம்பிகை லிங்கத் திருமேனி ஒன்றை அமைத்து தவம் இருக்கிறார். இறைவன் உமையின் தவத்திற்கு இறங்கி உமைக்கும் முனிவர்களுக்கும் லிங்கத் திருமேனியிலிருந்து காட்சி தந்தார். இத்தலத்தில் மூகாம்பிகை தவநிலையில் காட்சி தருகிறார். இந்த அன்னை பற்றிய சோழர் கால கல்வெட்டில் யோகிருந்த பரமேஸ்வரி என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. வழிபாட்டு முறைகள்: அனுஷ நட்சத்திரக்காரர்கள் அனுஷ நட்சத்திரம், பௌர்ணமி, வெள்ளிக்கிழமை ஆகிய நாட்களில் இக்கோயிலுக்கு வருவது சிறப்பு. விநாயகர், முருகன், சுவாமி, அம்பாள், நந்தி ஆகியோரை வழிபட்டு பின் மூகாம்பிகைக்கு அர்ச்சனை செய்வது சிறப்பு. இத்தலத்தில் உள்ள மகாலிங்க சுவாமியை வழிபடுவதால் மன நிம்மதி கிடைக்கும். பதவி உயர்வு, தொழில் முன்னேற்றம், வேலைவாய்ப்பு போன்றவை எளிதில் கிட்டும். தேனாடை பிரசாதம். இங்குள்ள மகாலிங்க சுவாமிக்காக வடை தயாரித்து தேனில் ஊற வைத்து தேனடையாக நைவேத்தியம் செய்கிறார்கள். பௌர்ணமி தோறும் இந்த பிரசாதம் படைக்கப்படுகிறது. பின்னர் பக்தர்களுக்கு வழங்கப்படுகிறது. இதை உட்கொண்டால் தேனான வாழ்வு மலரும் என்பது நம்பிக்கை. தலவிருட்சம் மருதமரம். தலதீர்த்தம் காருண்ய அமிர்தம். அருள்மிகு பெருநலமா மாமுலையம்மை திருவடி மலரடி போற்றி போற்றி. அருள்மிகு மகாலிங்க சுவாமி திருவடி மலரடி போற்றி போற்றி. கோயில் விவரங்கள்: தரிசன நேரம் காலை ஆறு மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரை, மாலை நான்கு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை. போக்குவரத்து வசதி: காஞ்சிபுரத்திலிருந்து அணைக்கரை வழியாக இருநூற்றி முப்பது கிலோமீட்டர், சிதம்பரம் மயிலாடுதுறை வழியாக இருநூற்றி எழுபது கிலோமீட்டர் சென்றால் இத்தலம் உள்ளது. மயிலாடுதுறையிலிருந்து வரும்போது திருப்பனந்தாள் ஆடுதுறை வழியாக இருபத்தி ஆறு கிலோமீட்டர் வர வேண்டும். கும்பகோணத்திலிருந்து திருபுவனம் வழியாக ஒன்பது கிலோமீட்டரில் அமைந்துள்ளது. செங்கல்பட்டிலிருந்து இருநூற்றி இருபத்தி ஆறு கிலோமீட்டர், சென்னையிலிருந்து இருநூற்றி எழுபத்தி ஆறு கிலோமீட்டர், திருச்சியிலிருந்து தொண்ணூத்தைந்து கிலோமீட்டர், மதுரையிலிருந்து இருநூத்தி இருபத்தி ஆறு கிலோமீட்டரில் அமைந்துள்ளது. தங்கும் இடம் கும்பகோணம். அனுஷ நட்சத்திரத்துக்குரிய விருட்சம் வில்வ மரம். வில்வ மரத்தை தலமரமாக கொண்ட கோயில்கள் ஒன்று ஊரின் பெயர் திருவொற்றியூர், மாவட்டம் திருவள்ளூர், கோயில் ஆதிபுரீஸ்வரர். இரண்டு ஊரின் பெயர் பாரியூர், மாவட்டம் ஈரோடு, கோயில் அமரபணீஸ்வரர். மூன்று ஊரின் பெயர் காளஹஸ்தி, மாவட்டம் சித்தூர், கோயில் காளஹஸ்தீஸ்வரர். நான்கு ஊரின் பெயர் கந்தகோட்டம், மாவட்டம் சென்னை, கோயில் கந்தசாமி. ஆறு ஐந்து ஊரின் பெயர் சுப்பிரமணிய சுவாமி, மாவட்டம் திருவள்ளூர், கோயில் திருத்தணி. ஆறு ஊரின் பெயர் திருக்கண்ணங்குடி, மாவட்டம் நாகப்பட்டினம், கோயில் லோகநாத பெருமாள். முகவரி அருள்மிகு மகாலிங்கேஸ்வரர் திருக்கோயில், திருவிடைமருதூர், ஆறு ஒன்று இரண்டு ஒன்று பூஜ்ஜியம் நான்கு, தஞ்சாவூர் மாவட்டம். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும் மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.